அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அரட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. அன்பு உள்ளங்களே, வாரி விரைந்து வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக அமுத காலத்தில் அரட்பெருஞ்சோதி அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அரட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணையினால் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அரட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் நம் அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அளித்தளித்து இன்பு செய் அன்புடை தாயே. என் அகத்தோடும் புறத்தும் என்னை என் யான்றும் கண்ணென காக்கும் கருணை நற்றாயே. இன்னருள் அமுதளித்திரவா திறம் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே. என்னுடல் என்னுயிர் என்னறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே. தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தெரியாதனைத்தும் தயவுடை தாயே. சினமுதல் அனைத்தும் தீர்ந்தன நனவிலும் கனவிலும் பிரியா கருணை நற்றாயே. தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. துன்பெல்லாம் தவிர்த்து அன்பெல்லாம் நிரப்பி இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே. எல்லா நன்மையும் என்றென கழித்த எல்லாம் வல்ல சித்தென் தனி தந்தையே. ஞாயிற்கடையே நலம் பெற காட்டி தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே. அறிவில்லா பருவத்து அறிவென கழித்த பிரிவில்லாத வந்த பேரருள் தந்தையே. புன்னிகர் இல்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனிப்பெருந்தந்தையே. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த ஜோதி சகத்தினும் எனக்கே தந்தமே துணையே. இணையில்லா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே. ஆதீர் அறியா அருளரசாட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தையே. எட்டிரண்டு அறிவித்து எனைத்தன்னில் ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே. தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தென செப்பிய தந்தையே. தன் பொருள் அனைத்தையும் தன்னரசாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே. தன் வடிவனைத்தையும் தன்னரசாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே. தன் சித் அனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே. தன்வசமாகி தத்துவம் அனைத்தையும் என் வசமாகிய என்னுயிர் தந்தையே. தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் ஒன் என்னையும் ஒன்றென இயற்றிய என் தந்தையே. தன்னியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே. தன்னுரு எண்ணுரு தன்வுரை எண்ணுரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே.
சதுர பேரருள் தனிப்பெரு தலைவனென் றெதிரற்று ஓங்கிய என்னுடைத் தந்தையே. மனவாக் கரியா வரைப்பினில் எனக்கே இனவாக் கருளிய என்னுயிர்த் தந்தையே. உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணராப் பெருநிலை அணைந்திட எனக்கு அருளிய தந்தையே. துரியவாழ் உடனே சுகபூரணமெனும் பெரியவாழ் வளித்த பெருந்தகைத் தந்தையே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்து பேரளித் தாண்ட பெருந்தகைத் தந்தையே. எவ்வகைத் திறத்தினும் எய்துதற் கரிதாம் அவ்வகை நிலையெனக் களித்தநல் தந்தையே. இனி பிறவாநெறி எனக்களித் தருளிய தனிப்பெரும் தலைமைத் தந்தையே தந்தையே. பற்றந்தஞ்சேல் பரிவு கண்டனைத்தையும் சற்றும் அஞ்சேலெனத் தாங்கிய துணையே. தளர்ந்த தருணம் தளர்வெலாம் தவிர்த்திட கிளர்ந்திட எனக்குக் கிடைத்தமே துணையே. துறையிது வழியிது துணிவிது நீசெய்யும் முறையிது எனவே மொழித்தமே துணையே. எங்குறு தீமையும் எனைத்தொட ராவகை கங்கலும் பகலும்மெய் காவல்செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பெலாம் எனக்கு ஈண்டிருந் தருள்புரி என்னுயிர்த் துணையே. இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமே துணையே. அயர்வற எனக்கே அருள்துணை யாகி உயிரினில் சிறந்த ஒருமை என் நட்பே. அன்பினில் கலந்து என் அறிவினில் பயிற்றி இன்பினில் இணைத்தன இன்பு இன்னுயிர் நட்பே. நான் புரிவன எல்லாம் தான் புரிந்தெனக்கு வான்பதம் அளித்த வாய்த்தநல் நட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுறு நெய்யுள் எள்ளுறும் நட்பே. சற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாய்க் கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலிய குறித்திடாதெனவே அணங்கறக் கலந்த அன்புடை நட்பே. பிணக்கமும் பேதமும் பேயுல கோர்புகழ் கணக்கம் தீர்ந்தன கலந்தநல் நட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தன கலந்தநல் நட்பே. களைப்பறிந்தெடுத்துக் கலக்கம் தவிர்த்தன இளைப்பறிந் துதவிய என்னுயிர் உறவே. தன்னைத் தழுவுறும் தரஞ்சிறி அழியா என்னைத் தழுவிய என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கிநல் வாழ்வளித்தென்றும் எனக்குற வாகிய என்னுயிர் உறவே. துன்னும் அனாதியே சூழ்ந்தெனைப் பிரியாதென்னுற வாகிய என்னுயிர் உறவே. என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றும் உளதுவாய் என்தனி சத்தே. அனைத்துள அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இனைத்தென அரிதாம் என்தனி சத்தே. பொதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் இது எனக்கரிதாம் என்தனி சத்தே. ஆகம முடிகளும் அவயோக முடிகளும் ஈகுதற் கரிதாம் என்தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என்தனி சத்தே. துரியம் கடந்ததோர் பெரியவாழ் பொருளென உரைசெய் வேதங்கள் உண்ணுமே சத்தே. அன்றதன் அப்பால் அதன் பரத்ததுதான் என்றிட நிறைந்த என்தனி சத்தே. என்றும் உளதுவாய் எங்குமோர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என்தனி சித்தே. சத்தர்கள் பலவாய் சத்திகள் பலவாய் இத்தகை விளங்கிடும் என்தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கிடும் என்தனி சித்தே. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடியுற விளங்கிடும் என்தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என்தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளங்கிடும் என்தனி சத்தே. அறிபவை பலவாய் அறிவன பலவாய் எரிவுற விளங்கிடும் என்தனி சித்தே. நினைவென பலவாய் நினைவென பலவாய் இணையுற விளங்கிடும் என்தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் எழுச்சியில் விளங்கிடும் என்தனி சித்தே. செய்வன பலவாய் செய்வன பலவாய் எய்வுற விளங்கிடும் என்தனி சித்தே. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவியும் என்தர விளங்கிடும் என்தனி சித்தே. எல்லாம் வல்ல சித் எனைமறை அகன்றிட எல்லாம் விளங்கிடும் என்தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென உரைக்கும் படாதாய் என்றுமோர் படிதான் என்தனி இன்பே. இது அது என்ன இயலுடை அதுவாய் எதிரற நிறைந்த என்தனி இன்பே.
ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்துமேல் எய்க்கற நிறைந்த என்தனி இன்பே. அறிவுக் கருவினில் அது அது அதுவாய் எரிவுற்று ஓங்கிய என்தனி இன்பே. விடயம் எவற்றுள் மென்மேல் விளைந்தன இடையிடை யோங்கிய என்தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என்தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சக்தர்கள் எத்திறத்தவர்க்குமாம் என்தனி இன்பே. எல்லா நிலைகளும் எல்லா உயிரும் எல்லா இன்பருமாம் என்தனி இன்பே. கரும்புறு சாறும் கனிந்த முக்கனியும் விரும்புறு ரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் தேனும் கூட்டி ஒன்றாகி மனங்கொள் பதஞ்செய் வகையுற இயற்றிய உணவெனப் பல்கால் உரைக்கினும் நிகரா மனமுற இன்ப மயமே அதுவாய் கலந்த அறிவுற் கருதுதற் கரிதா நலந்தரு விளக்கமும் நவிலரும் தன்மையும் உளதாய் என்றும் உளதாய் என்றும் உளதாய் என்கண் உயிருள உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுடை சுவையளித்து எல்லாம் வல்ல சித்தி இயற்கையதாகி சாக்கா வரமும் தனித்த பேரறிவும் மாக்கா தவிர்சிவ வல்லப சத்தியும் செயற்கரு அனந்த சித்தியும் இன்பம் மயக்கருந் தருந்திரள் வன்மையதாகி பூரண வடிவாய் பொங்கிமேல் ததும்பி ஆரண முடிவுடன் ஆக்கமும் முடியும் கடந்தன தரிதாங் கணமேல் சபைநடு நடந்திகழ்கின்ற ஞான ஆரமுதே சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறைதிரு நிறைசிவ அமுதே சச்சிதானந்தத் தனிமுதல் அமுதே மெய்சிதாகாச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தம் இல்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோர் நல்ல தெள்ளமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே கைப்படா பெருஞ்சீர்க் கடவுள் வான் அமுதே அகப்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த இடத்து ஓங்கிய அமுதே பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே தனிமுதல் ஆய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொல்லினும் உளப்புற அமுதே அலகில்லாப் பெருந்திரள் அற்புத அமுதே அண்டமும் அதன்மேல் அண்டமும் ஆற்றுள பண்டமும் காட்டிய பரம்பர மணியே பிண்டமும் அதிலொரு பிண்டமும் ஆற்றுள பண்டமும் காட்டிய பரம்பர மணியே நினைத்தவை நினைத்தவை நினைத் தாங்கெய்துறும் அனைத்தையும் தருமோர் அருட்பெறல் மணியே விண்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண்பெற நடத்தும் கனக மாமணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே அண்ட கோடிகள் எல்லாம் அரக்கண தேகி கண்டு கொண்டிட ஒளிர் கலைநிறை மணியே சராசர உயிர்தொறும் சாற்றிய பொருள்தொறும் விராவியில் விளங்கும் வித்தக மணியே மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே தாழ்வலம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வெனக் களித்த வளரொளி மணியே நவமணி முதலிய நலமெல்லாம் தருமோர் சிவமணி எனுமருட் செல்வமாமணியே வான்பெறற் கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற வளித்த நாத மந்திரமே கற்பம் பழபழ கழியினும் அழியுறா பொற்புதம் அளித்த புனித மந்திரமே அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்துறும் மறைமுறை மொழியும் மந்திரமே வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓதனின் றுவாதோங்கும் மந்திரமே உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பெற தவிர்த்த அருட்சிவ மருந்தே சித்திக்கும் மூலமாய் சிவமருந்தென்னுளம் தித்திக்கும் ஞான திருவளர் மருந்தே இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் சிறந்த வல்லவுறு திருவருள் மருந்தே. மரணப் பெருப்பிணி வாரா வகைதரு கரணப் பெருந்திறல் காட்டிய மருந்தே. நரை திரை மூப்பவை நண்ணா வகைதரு உரைதரு பெருஞ்சீர் உடைநன் மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோ டிருக்க நன்றே தருமோர் ஞானமா மருந்தே. மலர்ப்பிணி தவிர்த்தருள் வளந்தரு கின்றதோர் நலந்தகை இதுவென நாட்டிய மருந்தே. சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இடையுறப் படாத இயற்கை விளக்கமாய்த் தடையொன்றும் இல்லா தகவுடை யதுவாய் மாற்றிவை என்ன மதிப்பளத்த பரிதாய் ஊற்றும் வண்ணமும் ஒருங்குடை யதுவாய் காட்சிக் கினியநன் கலையுடை யதுவாய் ஆட்சிக் குரியனும் ஆட்சியும் உடைத்தாய். கைதவர் கனவினும் காண்டற் கரிதாம் செய்தவ பயனால் திருவருள் வளத்தார் உளம்பெற இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்த மன்னிய பொன்னே. புடம்படா தரமும் விடம்படா திறமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமோர் செம்மையும் உடைத்தாய் இம்மையும் கிடைத்த இங்கிலங்கிய பொன்னே. எடுத்தெடுத் துதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத் தோங்குமே அருளுடைப் பொன்னே. தளர்ந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடு வேயென் கிளர்ந்திட உரைத்த கிடைத்த செம்பொன்னே. எண்ணிய தோறும் இயற்றுக என்தனை அண்ணியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீகேள் மறக்கினும் நினையான் விட்டுப் போகேன் எனையெனப் பொருந்திய பொன்னே. எண்ணிய எண்ணியாங் கெய்திட எனக்குப் புண்ணிய தவத்தால் பழித்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கே புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பல்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் ஏற்றுக எனவே முழுவகை காட்டிய முயங்கிய பொன்னே. எண்ணிய படியெல்லாம் இயற்றுக என்தனைப் புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. ஊழிதோ ரூழி உளப்புறா தோங்கி வாழியென் றெனக்கு வாய்த்தநன் நிதியே. இதமுறு ஊழிதோறு எடுத்தெடுத் துலகோர்க்கு உதவினும் உளவா தோங்குநன் நிதியே. இருநிதி எழுநிதி இயல்நவ நிதிமுதல் திருநிதி யெல்லாம் தருமரு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்தமா நிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய நிதியே. அற்புதம் விளங்கும் அருட்பெரும் நிதியே. கற்பனை கடந்த கருணைமா நிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிற்குண நிதியே சிற்குண நிதியே. பலகில்லா தோங்கும் பளிங்குமா மலையே. வளமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலையே. மதியுற விளங்கும் மரகத மலையே. வதிதரு பேரொளி வஜ்ஜிர மலையே. உரைமனம் கடந்தாங் ஓங்குபொன் மலையே. துரியமேல் வெளியில் ஜோதிமா மலையே. பொற்புதம் நிறைதுறை புரைமுதல் இலதோர் அற்புதக் கடலே. அமுதத்தின் கடலே. இருகடல் தவிர்த்தனை எல்லாம் வழங்கிய அருட்பெரும் கடலே. ஆனந்தக் கடலே. பவக்கடல் கடந்துநான் பார்த்தபோ தருகே உவப்புறா வளங்கொண்ட ஓங்கிய கரையே. என்துயர்ச் சோடைகள் எல்லாம் தவிர்த்துள நன்றுற விளங்கிய நந்தனக் காவே. சிற்றுநீர் இன்றினல் தீஞ்சுவை தருமோர் ஊற்றுநீர் நிரம்பிய உடையபூந் தடமே. குடைவாய் விரித்த குளிர்தரு நிழலே. மேடைவாய் வீசிய மெல்லிய காற்றே. களைப்பறக் கிடைத்த கருணை நன்னீரே. இளைப்பற வாய்த்த இன்சுவை உணவே. தினைவாய் கிடைத்த செவ்விள நீரே. தினைவான் பழத்தில் திருகு தீம்பாலே. நீர்மிசை தவிர்க்கும் நெல்லியங் கனியே. வேர்வினை பலவின் மென்சுவை சுளையே. கட்டுமாம் பழமே கதலிமான் பழமே. இட்டனர் சுவைசெய் இலந்தையங் கனியே. புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே. கனியெல்லாங் கூட்டிக் கலந்த தீஞ்சுவையே. இதந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாறே. பதம்தரு வெல்லப் பாகினில் சுவையே. சாலவே இனிக்கும் சர்க்கரைத் திரளே. ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே. உளப்பொறா தினிக்கும் உயர்மலைத் தேனே. கலப்புறா மதுரம் கனிந்த கொச்சேனே. நவையிலா எனக்கு நண்ணிய நறவே. சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே. பதம்பெறக் காய்ச்சிய பசுநறும் பாலே. இதம்பெற உருக்கிய இளம்பசு நெய்யே.
உலர்ந்திடா தென்றும் ஒருபடி யாக்கி மலர்ந்தநல் வண்ணம் வயங்கிய மலரே. இகன்தரு புவிமுதல் எவ்வுல குயிர்களும் உகந்திட மனக்கும் சுகந்தநன் மனமே. யாழுறு மிசையே இனிய இன் இசையே ஏழுறு மிசையே இயலருள் இசையே திவளொளி பரவ சேர்ந்தவள் அவளே. அவளோடு கூடி அடைந்ததோர் சுகமே. நாதனல் வரைப்பின் நண்ணிய பாட்டே வேத கீதத்தில் விளைதிரு பாட்டே நன்மார்க்க நாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே நம்புறும் ஆகம நவிற்றிய பாட்டே எம்பல மாகிய அம்பலப் பாட்டே. என்மனக் கண்ணே என்னருட் கண்ணே என்னிரு கண்ணே என் கண்ணுள் மணியே. என்பெரும் களிப்பே என்பெரும் பொருளே என்பெரும் திரளே என்பெரும் செயலே. என்பெரும் தவமே என்தவப் பயனே என்பெரும் சுகமே என்பெரும் பேறே என்பெரும் வாழ்வே என்றன்வாழ் முதலே. என்பெரும் வழக்கே என்பெரும் கணக்கே என்பெரும் நலமே என்பெரும் குழமே என்பெரும் வழமே என்பெரும் புழமே. என்பெரும் வரமே என்பெரும் தரமே என்பெரும் நெறியே என்பெரும் நிலையே என்பெரும் குணமே என்பெரும் கருத்தே என்பெரும் தவமே என்பெரும் கதியே. என்பெரும் பதியே என்னுயிர் இயலே என்பெரும் நிறைவே என்தனி அறிவே. தோலெல்லாம் குலைந்திட சூல்நரம் அனைத்தும் மேலவை கட்டவை விட்டுவிட் இயங்கிட என்பெல்லாம் நெக்கு நெக் இயலிடை நெகிழ்ந்திட மென்புடைத் தசையெல்லாம் மெல்லுறத் தளர்ந்திட அனைத்தும் உள்ளிறுகிட சுக்கிலம் உறைவிட பந்தித் தொழுந்தாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத் தோடி நிரம்பிட உண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட ரோமம் பொடிந்திட கண்களில் பெருகி கால்வழிந் தோடிட வாய்த்துடி தளரிட வலஞ்செவித் துணைகளில் குவியிசைப் பொறியெல்லாங் கும்மெனக் கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார்ப சைந்திட கையெல்லாம் குளிர்ந்திட காலெல்லாம் சுழலிட மனங்களிந் துருகிட மதிநிறைந் தொளிர்ந்திட இளம்பெரும் சித்தம் இயைந்து களித்திட அகங்கார மாங்காங்கு அதிகரி மறைந்திட சகங்காரம் உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்த மாயிட பொறிவுறும் ஆன்மதம் போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தாமுறுங் கொளிர்ந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெல்லாம் விடயம் உலகெல்லாம் மறைந்திட அலகில்லா அருளின் ஆசைமேல் பொங்கிட என்னுளந் தெளிந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுளத் தோங்கிய என்தனி அன்பே. பொன்னடி கண்டருட் புத்தமு துணவே என்னுளம் எழுந்த என்தனி அன்பே. தன்னையே எனக்குத் தந்தருள் ஒளியாய் என்னை வேதித்த என்தனி அன்பே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடை அன்பே. என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கழித்த என்னுடை அன்பே. தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அழித்து என்னுள்ளே நிறைந்த என்தனி அன்பே. துன்புள அனைத்தும் தொலைந்தன உருவ இன்புருவாக்கிய என்னுடை அன்பே. பொன்னுடம் எனக்குப் பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த என்தனி அன்பே. தன்வச மாகித் தத்துவம் ததும்பிமேல் பொங்கி என்வசம் கடந்த என்னுடை அன்பே. தன்னுளே பொங்கிய தன்னமு துணவே என்னுள்ளே பொங்கிய என்தனி அன்பே. அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளறுத் தென்னுளத் தேற்றிய விளக்கே. துன்புறு தத்துவ துருசெல்லாம் என்னுளத் தேற்றிய விளக்கே. மயலற அழியா வாழ்வு மென்மேலும் இயலுற என்னுளத் தேற்றிய விளக்கே. இடுவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே. கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிதரு விளக்கே. தேற்றிய வேதத் திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே. ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகம தறவே விளங்கொளி விளக்கே. ஆரியர் வழுத்தி அருள்நிலை அநாதி காரியம் விளங்குமோர் காரண விளக்கே.
தண்ணிய அமுதை தந்தென துள்ளத்தே புண்ணியம் பழித்த பூரண மதியே. உய்கர அமுதம் உதவியென் உளத்தே செய்தவம் பழித்த திருவளர் மதியே. பதியெல்லாம் தழைக்க பதம்பெறு அமுத நிதியெல்லாம் அளித்த நிறைதிரு மதியே. பாலெனத் தண்கதிர் பரப்பியென் ஞான்றும் மேல்வெளி விளங்க விளங்கிய மதியே. உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழைபொழி மழையே. என்னையும் பணிகொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மழைபொழி மழையே. உளங்கொள எனக்கே உவகைமேல் பொங்கி வளங்கொள கருணை மழைபொழி மழையே. நலந்தர உடலுயிர் நல்லறி வெனக்கே மலர்ந்திட கருணை மழைபொழி மழையே. தூய்மையால் எனது துரிசெல்லாம் நீக்கிநல் வாய்மையால் கருணை மழைபொழி மழையே. வெம்மலது இரவது விடிதரு ணம்தனில் செம்மையும் உதித்துள திகழ்ந்த செஞ்சுடரே. திரையெல்லாம் தவிர்த்துச் செவியுற் றாங்கே வரையெல்லாம் விளங்கு வயங்கு செஞ்சுடரே. அலகில்லாத் தலைவர்கள் அரசுசெய் தத்துவ உலகெல்லாம் விளங்கு ஓங்கு செஞ்சுடரே. முன்னுறு மலையிருள் முழுவதும் நீக்கி என்னுளம் வரைமேல் எழுந்த செஞ்சுடரே. ஆதியும் அந்தமும் அந்தம் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த செஞ்சுடரே. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. நலங்கொளப் பொருந்திடும் ஞான யாகத்திடை வலஞ்சொலி தெளிந்த வளர்த்தமை கனலே. வேதமும் ஆகமமும் விரிவும் பரம்பர நாதம் கடந்த ஞானமை கனலே. எண்ணிய எண்ணிய எல்லாம் என்னுள் நண்ணிய புண்ணிய ஞானமை கனலே. வளமுறு சுத்த சன்மார்க்க நிலைபெற நலமெல்லாம் அளித்த ஞானமை கனலே. இரவோடு பகலில்லா இயல்வது நடமிடு பரம வேதாந்த பரம்பரச் சுடரே. வரைநிரை பொதுவிடை வளர்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ் சுடரே. சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தற்சயம் சுடரே. சபையென துணமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்து அருளமு தருத்திய அருட்பெருஞ்சோதி. வாழிநின் பேரருள் வாழிநின் பெருஞ்சீர் ஆழியன்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருளென எண்ணியென் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடி யாவகை அலகில்லா அருளின் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா தெருளளி தெளியா உறுநெறி உணர்ச்சி தந்தொளிபுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேல் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கியான் உளம்பிடி எல்லாம் சீருறச் செய்துயிர் திறம்பெற அழியா அருளமு தளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவு அளித்தனை அருட்பெருஞ்சோதி. வெல்கநின் பேரருள் வெல்கநின் பெருஞ்சீர் அல்கலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகுயிர் திறனெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகுமைந் தொழிலும் யான்செய் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலெனக் களித்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினுள் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலக்க நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தம னாகுக ஓங்குக என்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்தின் மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.